ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் Deepavali நல்வாழ்த்துக்கள். ஒரு முக்கிய பதிவுக்காக தான் இந்த நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி நாங்கள் ஜவுளி போகிறதுக்காக வேண்டி கடைத்தெருக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா Deepavali இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் தூக்கிக்கிட்டு ஜவுளி கடையில் பார்க்குறாங்க. எங்கே பார்த்தாலும் சரியான கூட்டம். அப்படி வரும்போது அவங்க லிஃப்ட்டில் போகும்போது அந்த லிஃப்ட்டில் ஒரு 10-15 பேர் நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு, நம்ம சுவாச காற்று வெளி வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் தெரிஞ்சு செய்கிறீங்களா தெரியாமல் செய்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து குழந்தைங்களை கூட்டத்தில் அழைச்சிட்டு போகிறத தவிருங்க. முன்னாடியே போய் ட்ரெஸ் எடுத்துருவாங்க, அல்லது குழந்தைங்கள் இல்லாமல் பெற்றவங்க பெரியவங்க போய் ட்ரெஸ் எடுத்துருவாங்க. அவங்க பிடிச்ச மாதிரி செய்யுங்க. இது ஒன்று, நீங்கள் கூட்டத்தில் குழந்தைங்களை கொண்டு போகிறத தவிருங்க. அடுத்து நான் சொல்ல வர்றது, Deepavali வந்து வீட்டில் குழந்தைங்க பட்டாசு வெடிக்கிறதுக்கு ரொம்ப பிரியப்படுவாங்க, ரொம்ப ஆசைப்படுவாங்க. தயவு செய்து வீட்டில் உள்ள பெரியவங்க பாதுகாப்போட குழந்தைங்களை வந்து வெடி வெடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நீங்களும் பக்கத்திலே இருங்க. குழந்தைங்களை எக்காரணம் கொண்டும் அவங்கள தனியாக பட்டாசு வெடிக்க அலோவ் பண்ணாதீங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்குறேன். இன்றைக்கி மீடியாவில் வந்து ஒவ்வொரு சம்பவம் படிக்கும்போது ரொம்ப பதறுது நமக்கு. அதனால நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கிறது முழுக்க முழுக்க நம்ம பெற்றோர்களோட நம்ம கடமை தான், நம்ம பொறுப்பு தான். எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை 2 குழந்தை தான் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அந்த குழந்தைங்களை நீங்கள் பெற்றெடுத்து வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும். இயற்கையாக மரணம் அமைகிறது வேறு விஷயம், நாமளே குழந்தைய வந்து கவனக்குறைவில் தவற வர்றது அது ஒரு விஷயம், அது ரொம்ப கொடுமையானது. அதனால் தயவு செய்து Deepavali நேரத்தில் குழந்தைங்களை பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்க சொல்லுங்கள். பெரியவங்க உதவி இல்லாமல் குழந்தைங்களை பட்டாசு வெடிக்க அலோவ் பண்ணாதீங்க. குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்குங்க. குழந்தைங்க தான் நம்ம சொத்து, அதுதான் நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் Deepavali நல்வாழ்த்துக்கள். என்னை சப்போர்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் நான் ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.